இலங்கை அரசாங்கமும் சர்வதேச இறையாண்மை முறை உரிமையாளர்களும் $12.5 பில்லியன் இறையாண்மை முறைக்கடனை மறுசீரமைப்பதற்காக கொள்கை ரீதியில் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாக லண்டன் பங்கு சந்தை நேற்று அறிவித்தது. சீன அபிவிருத்தி வங்கியிடம் பெறப்பட்ட 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் கடனை மறுசீரமைப்பதற்கான கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு இறுதிக்குள் நாட்டின் வெளிநாட்டு வர்த்தக கடனாக காணப்பட்ட சுமார் 17.5 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன்களை மறுசீரமைப்பது தொடர்பில் கொள்கை அளவில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று பிற்பகல் அறிவித்திருந்தது. சர்வதேச முதலீட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ADHOC bond holders குழு மற்றும் உள்ளூர் நிதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கையின் உள்ளூர் குழுவுடன் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மூலம் இந்த சர்வதேச இறையாண்மை பத்திரதாரர்களுடன் உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த இரண்டு குழுக்களும் நாட்டின் இறையாண்மை பத்திரங்களில் 50% அதிகமானவற்றை கொண்டுள்ளன. இந்த உடன்படிக்கைகளின் கீழ் 11% தள்ளுபடி வீதத்தின் அடிப்படையில் தற்போது 40.3% மதிப்பிலான தள்ளுபடியை வழங்க பத்திரதாரர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கையின் மூலம் 2024 ஜூலையில் நிறுவப்பட்ட கூட்டு நடவடிக்கை கட்டமைப்பை விட இலங்கைக்கு அதிக கடன் நிவாரணம் கிடைக்கும் என்பதுடன் மேலும் புதிய விதிமுறைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளமைக்கு அமைய வட்டி கொடுப்பனவுகளில் மேலதிக குறைப்பு ஏற்படுத்தப்படும் என அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தனியார் பிணைப்பத்திரம் வைத்திருப்பவர்களுடனான பேச்சுவார்த்தையையும் முடித்துக் கொண்டுள்ள நிலையில் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவிப்பது தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தற்போது வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதாக பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாடு விரைவில் வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டுள்ளது என்ற உத்தியோகபூர்வ அங்கீகாரம் விரைவில் கிடைக்கவுள்ளதுடன் அதனுடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான விரைவு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் நேற்று தெரிவித்திருந்தார்.
පසුගිය අවුරුදු දෙකක් විතර කාලයක් තිස්සේ අපි උත්සාහ කළේ
கடந்த 2 ஆண்டுகளாக பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை அடைய முயற்சித்து வருகின்றோம். செப்டம்பர் 19ஆம் தேதி எமக்கு கிடைத்த செய்தியானது எமது நாட்டின் கடனை மறுசீரமைப்பதை நிறைவு செய்யக்கூடியது என்பது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக இந்த வர்த்தக கடன் வழங்குநர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் இது இலங்கையின் பொருளாதார வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். ஏனெனில் இதன் ஊடாக இலங்கையானது எமது நாட்டில் வங்குரோத்து நிலையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு முக்கியமான படி முன்னே உள்ளது.
මේ තුලින් ලංකාව ඉදිරියේ ප්‍රාග්ධනගත කරපු
இலங்கையில் இதுவரை மூலதன சந்தையில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் அதனுடன் மறைந்துவிடும். மேலும் நமது நாணய மாற்று விகிதங்கள் மற்றும் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்பு ஆகியவற்றை உறுதிப்படுத்த தேவையான பலத்தை நாங்கள் பெறுகின்றோம்.
ලංකාව මේ දක්වා තිබුණු අර ප්‍රාග්ධන සියලුම ඒ වගේම අපේ විනිමය අනුපාතය සහ මහ බැංකුවේ විදේශීය
மேலும் சர்வதேச தர நிறுவனங்கள் இந்த மதிப்பீட்டை மிகவும் கீழே தாழ்த்தியிருந்த நிலை அதை முன்னோக்கி நகர்த்துவதற்கான அடிப்படை நிபந்தனையை வழங்குகின்றது. இங்கே இந்த காரணிகள் காரணமாக இந்த கடன் மறுசீரமைப்பு முடிவுக்கு வருவது மிகவும் முக்கியமானது.
ඒ වගේම ජාතික මේ
ஆனால் நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும், இது நமது ஆரம்பம் மட்டுமே. நாம் கடக்க வேண்டிய பல சவால்கள் உள்ளன. முதலில் நாம் அடைந்த பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மை ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும்.
එය ඉදිරියට ගෙන මෙන්න මේ කාරණා මේ ණය ප්‍රතිව්‍යුහගත කරන එකට
சர்வதேச நாணய நிதியத்துடன் இணங்கியுள்ள DSA அல்லது கடன் நிலைத்தன்மை கட்டமைப்பு மற்றும் அதனுடன் முன்வைக்கப்பட்ட இலக்குடன் 2032ஆம் ஆண்டளவில் எங்கள் கடன் சுமை குறைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அறிவோம்.
හැබැයි අපි මතක තියාගන්න මේ අපේ ආරම්භය
நமது கடன்கள் குறைக்கப்பட வேண்டும். மேலும் நமது வெளிநாட்டு கடனை செலுத்தும் திறன் அதிகரிக்கப்பட வேண்டும். இந்த அனைத்தும் நடக்க வேண்டும். எமது மொத்த தேசிய உற்பத்தியும் அதிகரிக்க வேண்டும். 2032ஆம் ஆண்டு வரை இந்த இலக்குகளை அடைவதற்கு எதிர்காலத்தில் நாம் செய்ய வேண்டியவைகளை இங்கு காணலாம். மேலும் அந்த செயற்பாடுகளை இங்கிருந்து நாம் மேலும் கொண்டு செல்ல வேண்டும்.
ණය තිරසාරගත කිරීමේ රාමුව සමග කියන එක
ஏனென்றால் நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, ஏற்றுமதியை மேம்படுத்தல், இந்த விடயங்கள் இல்லாமல் இந்த கடனை நிலைநிறுத்துவது மற்றும் நம் நாட்டில் ஏற்படக்கூடிய மற்றொரு பொருளாதார நெருக்கடிக்கான வாய்ப்பை இல்லாமலாக்குவது உள்ளிட்ட விடயங்களை பொருளாதார வளர்ச்சியால் அடைய முடியும்.
ඉලක්කයන් ණය බර අඩු වෙන්න, ණය ගන්න ප්‍රමාණය අඩු වෙන්න ඇති ඉඩකඩ වහලා දැමීම මෙන්න මේ දේවල් ඇති කරගන්න පුළුවන් වෙන්නේ ආර්ථික වර්ධනයත් එක්ක.
இதேவேளை சர்வதேச இறையாண்மை முறிகளுடன் தொடர்புடைய கடன்களை மறுசீரமைப்பதற்கு அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்தினூடாக மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகேவினால் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நிதியமைச்சர், நிதியமைச்சின் செயலாளர் மற்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்டோர் இந்த மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். சர்வதேச இறையாண்மை முறிகளுடன் தொடர்புடைய கடன்கள் 5க்கும் 7க்கும் இடைப்பட்ட வட்டி வீதத்தில் பெறப்பட்டுள்ளதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் கீழ் 8.2% கடன் அதிகரிக்கப்பட்ட பின்னர் அதனை 7.4% குறைக்க அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சர்வதேச இறையாண்மை முறிகளுக்காக செலுத்த வேண்டிய 16.4 பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் 19.1 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக இலங்கை வாழ் மக்கள் மீது பாரிய பொருளாதார சுமை சுமத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடன்கள் அமெரிக்க சட்டத்தின் கீழ் பெறப்பட்டுள்ள நிலையில் கடனில் ஒரு பகுதியை நீக்கும் இயலுமை இருந்த போதிலும் அரசாங்கம் அது தொடர்பில் கவனம் செலுத்தாது வட்டி வீதத்தை அதிகரித்ததன் மூலம் மக்களுக்கு பாரியளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளது என தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் மன்றில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
එතකොට ජාත්‍යන්තර ස්වෛරීත්ව බැඳුම්කර හිමියන්ගෙන් ලංකාව ණය අරන් තියෙන්නේ 5% පොලියට, 6% පොලියට, 7% පොලියට.
சர்வதேச இறையாண்மை முறியாளர்களிடமிருந்து இலங்கை 5 தொடக்கம் 7 வீத வட்டிக்கு கடனை பெற்றுள்ளது.
මෙන්න මේ පොලිය අඩු කරනවා. එහෙමත් නැත්නම් මේ කප්පාදුවකට යනවා වෙනුවට ආණ්ඩුව කරපු එක තමයි 2024 ජූලි මාසේ 3 වෙනිදා ගිහිල්ලා ස්වෛරීත්ව බැඳුම්කර හිමියොත් එක්ක කතා කරලා ලංකාවේ පොලි වාරිකය පොලි ප්‍රතිශතය 8.2% දක්වා වැඩි කරා.
2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அரசாங்கம் வரியை குறைப்பதற்கு பதிலாக சர்வதேச இறையாண்மை முறியாளர்களுடன் கலந்துரையாடி வட்டி வீதத்தை 100க்கு 8 வீதமாக அதிகரித்துள்ளது.
ඒතර ඔබ හිතන්න 105ට ගත්ත ණයක්, 6ට ගත්ත ණයක්, 7ට ගත්ත ණයක් 8.2ක් දක්වා පොලිය වැඩි කරගෙන ආණ්ඩුව කියනවා දැන් අපි ණය ප්‍රතිව්‍යුහගත කරා කියලා තමයි පහුගිය කාලේ උදම් මැව්වේ.
எனவே 100க்கு 5 தொடக்கம் 7 வீதத்துக்கு பெறப்பட்ட நிதியை 100க்கு 8.0 வீதமாக வட்டியை அதிகரித்து அரசாங்கம் தற்போது கடன் மறுசீரமைப்பை செய்துள்ளதாக மார்த்தட்டிக் கொள்கின்றது.
ඒක ඇතුළෙම ලංකාව කලින් ගෙවන්න හිටපු ණය ඩොලර් බිලියන 16.4යි ලංකාවට ගෙවන්න තිබුණේ.
இதற்கு முன்னர் 16.5 பில்லியன் கடனையே செலுத்த வேண்டியிருந்தது. எனினும் தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ள வரிக்கு அமைய 17.1 பில்லியன் ரூபாய் கடனை செலுத்த வேண்டியுள்ளது.
හැබැයි අර වැඩි කරපු එක ඇතුලේ 19.1ක් ගෙවන්න සිද්ධ වුණා. එතකොට හිතන්න 16.4ක් ඩොලර් බිලියන ගෙවන්න තිබ්බ එක
எனவே தற்போது 2 பில்லியன் கடன் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
இந்த சாதனையை அரசாங்கம் தற்போது செய்துள்ளது.
7.4කට වැඩි කරපු එක තමයි ආණ්ඩුව ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම කරා කියලා කියන්නේ.
இந்த கடனை நாட்டில் உள்ள தொழிலாளர்களும் பாமர மக்களும் வரி செலுத்தும் மக்களும் வெளிநாட்டில் பணியாற்றும் ஊழியர்களும் மீனவர்களுமே செலுத்த வேண்டியுள்ளது.
එතකොට මෙතන ඩොලර් බිලියන 2. ගාණක් වැඩි වෙලා තියෙනවා. ඒ වැඩිවීම ගෙවන්න ඕනේ කවුද? මේ රටේ කම්කරුවා, මේ රටේ වතුකම්කරුවා, මේ රටේ වෘත්තිකයා, මේ රටේ බදු ගෙවන මිනිස්සු, විදේශ රටවල් වල වැඩ කරන අය, මාළු අල්ලන ධීවරයා, ගොවියා, මේ හැමෝම.
இதனூடாக பாரிய கடனை மக்களே செலுத்த வேண்டியுள்ளது. இரண்டாவது விடயம், அமெரிக்க சட்டத்திட்டங்களுக்கு அமையவே சர்வதேச பிணை முறையாளர்களுடன் கடன் பெற்றுள்ளோம்.
එහෙනම් හරි පැහැදිලි මෙන්න මේ එකඟතාවය තමයි ඊයේ දවසේදීත් ආයෙ ගිහිල්ලා 8.2ක් තිබ්බ එක 7.4කට අඩු කරගත්තා කියලා කියනවා.
இதனால் அமெரிக்க சட்டத்திற்கு அமைய கடன் தொடர்பில் மீண்டும் கலந்துரையாட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
දැන් හිතන්නකෝ පහට ගත්ත ණය, හයට ගත්ත ණය, හතට ගත්ත ණය මුලින් 8.2ට වැඩි කරනවා.
சட்டத்திட்டங்களுக்கு அமைய கடன் மீளாய்வுக்கு செல்ல முடியும். அதற்கான பிரதிபலனையும் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த லாபத்தை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்க முடியும்.
ඒක 7.2ට ආය අඩු කරගත්තා කියලා ආණ්ඩුව ආඩම්බරෙන් කියනවා. හැබැයි මේක ඇතුළෙත් වෙන්නේ ලොකු ණය කන්දරාවක් නැවත ජනතාවට ගෙවන්න සිද්ධ වීම.
எனினும் அரசாங்கம் நேற்று நடத்திய கலந்துரையாடலுக்கு அமைய இங்கிலாந்து சட்டத்திற்கு இதனை மாற்றியுள்ளனர்.
දෙවෙනි ප්‍රශ්නය තමයි අපි ණය ගැනීමේදී ඇමරිකානු නීතියට අනුව තමයි අපි මේ ජාත්‍යන්තර ස්වෛරීත්ව බැඳුම්කර හිමියොත් එක්ක ණය ගත්තේ.
அமெரிக்கா சட்டத்திட்டங்களுக்கு அமைய பெற்றுக்கொள்ளப்பட்ட கடனையும் உடன்படிக்கையையும் ரத்து செய்து இங்கிலாந்து சட்டத்திற்கு அமைய செயற்படுவோம் என தீர்மானித்துள்ளனர்.
මේ ගිවිසුම කඩ වෙන වෙලාවක, මේ ගිවිසුම සම්බන්ධයෙන් නැවත සාකච්ඡා කරන වෙලාවක ඇමරිකානු නීතියත් එක්ක තමයි අපි ඒ ගැන හොයා බලන්නේ, සාකච්ඡා කරන්නේ කියලා.
இந்த தீர்மானத்தின் காரணமாக 2030ஆம் ஆண்டு வரை நாட்டு மக்கள் பாரிய கடனை செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
ඒතර ඇමරිකානු නීතියට අනුව නීතිය අනුවත් ණය පොලිය වගේම ලොකු ණයක් 2030 ගණන් විතර වෙනකල් ගෙවන්න.